ஓம் சரவண பவ. நாளைக்கு தைப்பூசம். ஆமாங்க, நம்ம அப்பன் முருகர் நம்ம இல்லம் தேடி கண்டிப்பாக வருவார். நாளைக்கு முருக பக்தர்கள் யாரும் இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இது மிக முக்கிய நாள். இனி அடுத்து இந்த மாதிரி நாள் அமையுமான்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் அதிபர் யார்? நம்ம முருகர். ஸோ செவ்வாய்க்கிழமை இந்த தைப்பூசம் வருது, யாரும் தவற விட்டுறாதீங்க. தைப்பூசம் வந்து திங்கள் மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்து செவ்வாய் மாலை ஆறு மணி வரைக்கும் இருக்குது. தைப்பூசம் விரதம் இருக்கிறவங்க வீட்டில் இருக்க முருகருக்கு அபிஷேகம் பண்ணலாம். தைப்பூசம் விரதம் எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் இன்றைக்கி பூசம் நட்சத்திரம் ஆரம்பிக்கிற அன்னை அப்போ இருந்தே விரதத்தை ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு சிலர் செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் செவ்வாய் ஓரை காலை ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இருக்காங்க இருப்ப எடுப்பாங்க. மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு எது சௌரியமோ அதை எடுத்துக்கலாங்க, சரிங்களா? அது விரதம் எப்படி இருக்கணும்னா, ஒரு பொழுது சாப்பிட்லாம், இல்லை ஒன்றுமே சாப்பிடாம பால் பழம் சாப்பிட்லாம். ஆனால் பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாளைக்கு ஒரு நாள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வெறும் தண்ணி மட்டும் குடித்து நம்மளுடைய வேண்டுதலை நம்ம முருகர்கிட்ட காலடியில் வைக்கலாம். கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். நடத்தி கொடுக்கலன்னா நம்ம அவரை விட்டுடலாமா? நம்ம வீட்டில் நாளைக்கு அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணணுங்க. எப்பயுமே வீட்டில் வந்து என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நான் அபிஷேகம் பண்ணுவேன். மூணு பொருள், அஞ்சு பொருள். ஆனால் நாளைக்கு பூசம் அப்படின்றனால கண்டிப்பாக முருகருக்கு உகந்த எண் ஆறு. ஸோ ஆறு பொருளை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணணும். என்னென்ன பார்த்தீங்கன்னா, பன்னீர், பால், சந்தனம், விபூதி, தேன், இளநீர். இது எங் நம்மளுடைய ஆப்ஷன் தான். எக்ஸ்ட்ரா நீங்கள் பழம்லாம் வச்சு கூட பண்ணிக்கலாம், தயிர் வச்சு பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது சௌரியமோ அதை வச்சு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விரதமும் உங்களால் எப்படி இருக்க முடியுமோ இருங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். நம்மளால் முடிஞ்சால் கண்டிப்பாக செய்யலாம், சரிங்களா? அதுக்கப்புறமா அபிஷேகம் பண்ணும்போது நம்ம ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சொல்லிவிட்டு அபிஷேகம் பண்ணணும். வேல் இருந்தால் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணலாம். நாளைக்கு கண்டிப்பாக இந்த நாளை தவற விட வேண்டாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவங்க நாளைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை நம்ம சரி ஈடு கட்டிடலாம். கண்டிப்பாக முருகர் நம்மளோட வேண்டுதலை எடுத்துப்பார். இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாள், ஆறு நாள் விரதம் இருந்தவங்களும் நாளைக்கு நாளையும் தவற விட்டுறாதீங்க. நாளைக்கும் செய்யுங்க. அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக நம்ம அப்பன் முருகர் நம்மக்கிட்ட வந்து சேர்ப்பார். சோதிக்கிற கடவுள், ஆனால் கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு நம்ம அவரை வழிபடணும். அதுக்கப்புறமா அவருக்கு அலங்காரம் பண்ணணும். நம்மளுக்கு எப்படி இருக்கோ அவருக்கு பிடிச்ச பூ, வாசனை பூவால் அவர் அலங்காரம் பண்ணுங்க. வேல் இருந்தால் இந்த மாதிரி வேல் முருகர் ரெண்டையும் வச்சு நம்மள சௌரியத்தை பொறுத்து அபிஷேகம் அலங்காரம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அவரை அர்ச்சனை செய்யலாம், விளக்கு போடலாம். நம்மளால் முடிஞ்ச அளவு ரொம்ப சுலபமாக ஸ்டார் வரைஞ்சி சரவண பவ எழுதலாம். இல்லையா சர்க்கோணம் விளக்கு போட்டு வெத்தலை வச்சு விளக்கு போடலாம். தெனமாவு கிடைச்சா தெனமாவில் விளக்கு போடலாம். நம்மள அப்பன் முருகருக்கு தெனமாவு ரொம்ப பிரியம். அது மட்டும் இல்லை, நாளைக்கு நெய்வேத்தியம் என்ன வைக்கணும்னா கண்டிப்பாக பால் வச்சே ஆகணுங்க. அந்த பாலில் நாட்டு சர்க்கரை இல்லை தேன் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன நெய்வேத்தியம்னா நம்மளுடைய சௌரியத்தை பொறுத்து சக்கரை பொங்கல் வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம். ஒரு சிலர் வந்து சாம்பார் வடை பாயாசம் வச்சு இலை போடுவாங்க. ஒரு சிலர் கலந்த சாதம் மாதிரி வச்சு அபிஷேகம் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. நம்மளுக்கு எப்படி சௌரியமோ அதை பண்ணிக்கலாம். ஆனால் விரதத்தை மட்டும் கண்டிப்பாக யாரும் தவற விட்டுறாதீங்க. இந்த நாள் இன்னொரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்குமான்னு கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லை, விரதம் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவு நம்ம அருகில் இருக்க முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மிகவும் சிறப்பு. இல்லைனாலும் நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். வீட்லேயே அவரை நினச்சி ஓம் சரவணபவ சொல்லுங்கள், கந்த சஷ்டி படிங்க, கந்தர் அலங்காரம் படுங்க படிங்க, வேல்மாறல் படிங்க, கந்தர் அநூதி படிங்க, திருப்புகழ் படிங்க. இல்லையா படிக்க முடியலையா ஃபோனில் போட்டுட்டு நீங்கள் வாட்டுக்கு அதை மட்டும் கேளுங்க. நாளைக்கு முருகரை பற்றி மட்டும் நினைங்க. ஓம் சரவணபவ நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்கள். இல்லை ஓம் நமோ குமாராய சொல்லுங்கள். முடிஞ்ச அளவு நாளைக்கு ஆறு விளக்கு வீட்டில் வெத்தலை விளக்கு போட்டால் ரொம்ப விசேஷங்க. கண்டிப்பாக செய்யுங்க. ஓம் நமோ குமாராய நம.